எடுத்துக்கொண்டிருக்கிறோம் நாங்க.
ஹலோ, வணக்கம் நண்பர்களே,
வணக்கம் நண்பர்கள், இனிய காலை வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பாருங்க, நாங்க இப்ப ஒரு அழகான வீடியோ காட்சி ஒன்று எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
இடத்துல வந்து தான் வந்திருக்கோம். ஆமாம்
இப்ப கட்டார்ல இப்ப வெளிநாட்டு வாழ்க்கை போல நீங்க பாத்துருப்பீங்க. அந்த அந்த பாலைவனத்துல போய் எடுத்தாங்க எப்படியான பச்சை புல் தரைகள், அங்கால அங்கால ஈச்சம் மரம் இருக்கு.
ஆமாம்.
அதை கண்டு தான் ஒரு சில ஆட்கள் வெளிநாட்டு ஆசை குடிச்சு வார. இங்க வந்து பார்த்தா தான் தெரியும் பரம கஷ்டம்.
அதனுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் இடங்களும் வளங்களும் வளங்களும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன.
பாருங்க எப்படியான வளங்கள் பாருங்க,
இதான் வளங்களும் இடங்களும்.
பாக்குறதுக்கு வடிவாத்தான் இருக்கு. இங்க வந்து நேரடியா பாக்குறதுக்கு தான் அந்த அசிங்கங்கள் தெரியும்.
இப்ப நாங்க இருக்கிறது வந்து குளிர்காலமா இருக்குது, ஆனா சூடு காலம் வந்தா இங்க இந்த இடத்துல நின்று வந்து சூடா இருக்கும்.
ஆமா, ஆனா இங்க பாருங்க, ஈச்ச மரத்துல பாருங்க.
அப்படி சரி, இப்ப வாங்க இங்க மரங்களும் இதோட அப்படி இருக்கு பாத்தீங்களா?
இவர்ல ரெண்டு தான் போட்டு பேசி கொடுப்பாங்க உங்களை மாப்பிள்ளை பாருங்க, கட்டார் மாப்பிள்ளை.
இதுக்கு போய் புறவழி நாட்டு மாப்பிள்ளை இவரு.
ஐயோ, சொல்லியே இல்லை.
ரைட், இந்த பக்கம் வா.
நாங்க வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
நாங்க எப்படிதான் அன்றைக்கு வந்து ஒரு நல்லது கெட்டது மற்றது இன்னொன்று முற்காலியமா அந்த என்ன சொல்றது முன்னுதாரணமா நாங்க உங்களுக்கு ஒரு முக்கியமான வியாபாரம் வந்து இடத்துல வந்து மருத்துவ குணமான வியாபாரம் நாங்க அதையும் உங்களுக்கு எடுத்து காட்ட போறோம் இந்த இடத்துல வந்து.
அதையும் இப்ப நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் உங்களுக்கு காட்டுவோம்.
ஆமா, எப்படி இருக்கு காண்டு கீழே வரைக்கிறதெல்லாம் நல்லா.
சரியானே? அகால காட்டுவோம்.
ஓகே வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
எப்படியான பச்சை தர என்னது புல்தரைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆமா, புல்தரையில காட்டுவோம் வாங்க.
கொஞ்சம் பூ பூக்கும் மாசம் தை மாசம். இந்த பூவை பாருங்க, தை மாசத்துல பூக்குற பூ இந்த கட்டார்ல வந்து மக்களே இதை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ல எங்களோட வீடியோவுக்கு கீழே பதிவு செய்யுங்க.
இதுதான் பூ, தை மாசம் பூக்குற பூ.
சரியானே? இப்ப நாங்க உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா காட்டுவோம்.
நல்லா. ஆமா,
வாங்க. இந்த இது என்ன அடம்பம் கொடியும் திரண்டால் மிடுக்குன்னு சொல்லுவாங்க.
அடம்பங்கொடி
கட்டார்ல வந்து அடம்பம் கொடியை பாருங்க அப்படி இருக்கிறது. முயலையில கொண்டு விட்டால் முயல்
முயலை கொண்டு விட்டால் மூக்கை குத்தினால் நிமிர்ந்து பார்க்காத வண்ணம் சாப்பிட்டு கொண்டிருக்கும்.
முயஞ்சி தள்ளு என்று நினைக்கிறேன். பாருங்க, எடுத்து காட்டுங்க அடம்பம் கொடிய.
அடம்பங்கொடி இதெல்லாம் நம்ம நாட்டில் வந்து எங்க கிடக்கும் வந்து நம்ம நாட்டுல எங்க கிடக்கிறதெல்லாம் வந்து கடற்கரையில.
கடற்கரை நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க போய், நான் முடிக்கிறேன்.
நண்பர்களை பாருங்க வந்து இதுதான் வந்து நம்ம நாட்டுல வந்து கடற்கரையில வந்து கிடக்கும் வந்து இதே போன்ற கூடுதலான முயல் சாப்பிடக்கூடிய மூலிகை முயல் சாப்பாடு தான் வந்து உதாரணமாக இதுதான் முயல் கூடுதலை சாப்பிடுறது வந்து பாருங்க எப்படி கிடக்குண்டா அடம்பன் கொடி என்றுவாங்க. இதைத்தான் வந்து இது பாருங்க. இது மட்டும் இல்லாம அடம்பன் கொடியில பூவை வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த பூ.
கிளியரா இருக்கா? இதுதான் அடம்பங்கொடி பூ. அடம்பன் கொடி என்னன்னு தெரியாது வந்து இங்க வந்து பார்க்க போனோம் அப்படின்னா புல்லா ரோட்டுகள்ல அங்க இங்க நாட்டி தண்ணி ஊற்றி கொண்டு வளர்த்து கொண்டு இருக்காங்க. நம்ம நாடுகள் எல்லாம் வந்து ஏனோ வாழ கிடக்குறது. ஆமா, நல்லா பாத்துக்கொள்ளுங்க இதானே. ஓகே,
அங்கால பாருங்க, இது ஈச்சம் மரம்.
சரி,
இப்ப காய்க்கிற டைம் இல்ல,
காய்க்கிற டைம்ல எல்லாம் இதெல்லாம் பாத்துக்கலாம் இருக்கும். அவ்வளவு குலையோட நிற்கும் போது இந்த நாட்டுல வந்து.
தொங்கும்.
ஆமா, குலை குலையாக தொங்குற இடங்கள் வந்து இந்த மாதிரியான இடவளங்கள். இதை பார்த்துட்டு ஓடி வந்துடுவாங்க. இரவில தான் விட நல்ல துலக்கமான லைட்டுகளுக்கு வடிவாக இருக்கும் இந்த நாடு வந்து. ஆனா அங்க ஒரேடியா நீங்க வர வேணாம். என்னன்னா மனசை உங்களை பாதிக்க விடக்கூடாது.
இல்ல இல்ல வரணும்.
நீங்க வரத்தாம மட்டும் பார்க்க வேணுமான நபரா இருந்தா வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனா வெளிநாடுங்கிறது தான் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எடுத்து காட்டு.
அழகான நாடு கத்தார் என்பது அழகான நாடு. உண்மையா சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடம்தான் இது.
ஆமாம், அடம்பன் கொடி
அடம்பன் கோடி
பாத்தீங்கன்னா எப்படி இருக்காண்டு இல்ல என்னடா உண்மையில நாட்டுல நடக்கிறதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசம் தான். இல்ல
வித்தியாசம் தான்.
இந்த இதில் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிளியரா கொஞ்சம் ஆளுக்கு மக்களை கொஞ்சம் எடுத்து காட்டுவோம் பாப்போம்.
இங்க பாருங்க எப்படி வருகிறேன்.
இதுதான் அடம்பன் கொடி. நாட்டுல இப்படி பாக்குறது உங்களுக்கு ஆத்து வாழை போன்றும் தெரிகின்றன. நம்ம நாட்டுல ஆத்துக்குள் கிடக்கும் ஆத்து வாழை போன்று பூவை பார்த்தீர்களா?
பூவை பாருங்கள்.
என்ன அழகா இருக்கின்றது. உண்மையிலே அழகான பூவா இருக்கின்றது. நல்லா இருக்கு என்ன, சூப்பர் இடம் உண்டு. ரைட், பாருங்க. நீங்களும் வெள்ளிக்கிழமையில நல்ல ஒரு என்ஜாயிங் மேன் ஆகணுமா நண்பர்களே? கத்தார்ல இருக்கிற நண்பர்கள் வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க. வந்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்த சொல்லித்தம்மா முதல்ல எங்கன்னு சொல்லி.
சொல்லலையே.
இல்ல இல்ல அதுதான் இல்ல வரக்கல, எனக்கு தெரியும். வந்து ஆனா சொல்றதா இருந்தேன் நான் வந்து என்னன்னு சொன்னா வந்து சனியாவில எக்ஸிட் 17 வந்து சல்வா ரோட்ல வந்து ரைட் சைட்ல அல்லது லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அழகான இடம் ஒன்று இருக்கு. வந்து விளையாடலாம். இதுல சில நபர்கள் வந்து அவங்க அவங்கள எப்படி சொல்றது விளையாட்டு கழகங்கள் எல்லாம் வந்து கூட்டம் வைக்கிற இடம் ஒன்றுதான். இருந்தாலும் கொஞ்சம் பிரபலியமான இடம். இன்னொரு மருத்துவ குணமான ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா வந்து இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் வந்து கத்தாழை. உங்களுக்கு தெரியும், 448 நரம்பையும் வலிமைப்படுத்தி மனிதன் உருவத்தையும் அழகுபடுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சாமான் உண்டு கத்தாழை என்று சாமான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த கத்தாழை இப்ப நாங்க உங்களுக்கு வந்து சத்து இந்த வீடியோல உங்களுக்கு அதை நாங்க தர இருக்கணும். வாங்க பாப்போம்.
அச்சால வந்ததும் எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. எனக்கு தெரியாத தலையில சொடு கிடக்கு,
நிச்சயமா வந்து தலைக்கு உடஞ்சியதை காட்டி ஆகணும் அப்ப இந்த வீடியோ நம்ம மக்களுக்காக என்ன? சரியா?
தலையில சொடுவ உறைஞ்ச போறோம். சரியானே?
சரி, அப்ப அங்க கத்தாழைக்கு போ. சரியா, வா. பாருங்க என்ன அழகா காத்து காடி கொண்டிருக்கிறது. நல்லா இருக்கு இல்ல? சூப்பரா இருக்கு.
இப்ப நம்ம போக போற இடம் வந்து கத்தாழை கிட்ட போறோம். அப்படிங்களா? இப்ப நம்ம பெரியவர் முன்னால போய் கொண்டிருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு அடுத்த எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. இந்த கத்தாழையினுடைய நன்மை தின்மைகளை கொஞ்சம் சொல்லி தர போறாரு. இப்ப உங்களுக்கு பாத்தீங்களா எவ்வளவு இருக்குன்னு தெரியும். சூப்பரா இருக்கு. Right. பாருங்க,
உண்மையிலே நல்லா இருக்கு இந்த கற்றாழை எல்லாம்.
பாத்தீங்களா?